டேய், ஆமாண்டா, என் மகன் யாரு?
பெற்ற பாசம் துடிக்குது.
தங்க கம்பிடா, தங்க கம்பி.
தங்கத்தை தான் அங்க உருக்கிங்கிறாங்க.
என் பச்சை மண்ணுடா என் மகன்.
மண்ணை தாம்பா பேசினுக்கிறான் உன் பையன்.
என் மகனா? என்ன சொல்ல வர?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனா கரு கரு
ஆமா, பில்லு பில்லு எங்க? எங்க பில்லு?
பணத்தை நான் கட்டினேன். உன் பையன் பில்லு வாங்க உக்காந்துங்கிறான்.
ஏய், எவ்வளவு வாங்காம பிரியா?
நான் எவ்வளவோ சொன்ன, வாடா ஆன்லைன்ல கட்டிக்கலாம் வாடான்னு. அவன் அங்கேயே தாலியை உள்ள விட்டு மாட்டிங்கிறான்.
ஏண்டா, என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னனும். அவனை போய் பில்லு வாங்க விடலாமா? விடலாமாடா? டேய் மகனே, டேய் மகனே,
இரு, இங்க வாடா கோபாலு.
ஏண்டா என்ன சொல்ல வர?
ஐயா, இருப்பது நான்கு திசைகள்.
நான்கு திசை
மூன்று திசை எங்க வேணாலும் போகலாம்.
உண்மைதான்டா.
வட திசை போக கூடாதுன்னு சொன்னீங்க.
ஏய், என் மகன் என் சொல்லு மேலே நிப்பான்டா.
என்னது, அங்கேயே தான் நின்னுங்கிறான்.
ஆமா,
கூப்பிட்டா கூட வர மாட்டான்.
என்னடா சொல்ல வர நீ?
வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னடா?
ஆமாங்க,
ஏய் அன்பு, என்னடா பயமா இருக்கிறே?
உன் மகன் இந்நாட்டு இளவரசர் வடதிசை போய்விட்டார் ஐயா.
என் மகன் முரளி, ஐயோ
ஏங்க சிரிக்கிறீங்க?
அடா பாவி, உன்னை வாந்தி வாந்தி தூக்கி போவா. டேய், உன்னை நம்பி என் மகனை அனுப்பினேனே. அந்த வட திசை எப்படிப்பட்ட திசை? தாசிகள் வாழக்கூடிய இடம்டா.
ஐயோ, நான் பிறந்ததோ வெள்ளிக்கிழமை, நான் பிள்ளைகளை பெற்றதோ வெள்ளிக்கிழமை.
ஏய்,
அடிக்காதடா பாடு
நான் மாடா?
பாரு. ஐயோ, பட்ட புண்ணிலே படலாமா?
அடா பாவி, டேய், அந்த வடதிசை சண்டவர்கள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதடா.
ஐயா, எப்படியா வீட்டுல போய் மாட்டிக்கினாங்க.
ஆமாடா,
அவளான தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு டாபர் மாமா வேலை போடு.
விடக்கூடாது, விடக்கூடாதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கலாம்.
டேய், என் மகனை நான் செல்லமா வளர்த்தேன்டா. டேய், மது போதையிலே தாசி விட கதிட்டு இருக்கின்றானே.
ஐயோ, திட்டாதீங்க திட்டாதீங்க.
டேய், தட்டி எப்படா எப்படா எழுப்பு, தட்டி தட்டி எழுப்பு, எப்படா தட்டி எழுப்பு, எழுப்புடா, எழுப்பா.
டேய் அம்மா, தாயே, எப்படியா மேடம்?
என்னங்க இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல.
பிச்சை யாரா பிச்சைக்காரன்?
ஆனா ஒன்ன அம்மா தாயே அம்மா தாய் உழந்துறானுங்க.
செருப்பால் அடி.
டேய் யார் அவன்?
நான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
டேய் நானா என்னுடைய வீட்டுக்காரன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுட்டு இருக்கேன்டா. லிங்க பூஜை.
சிவாய நமக, சிவாய நமக. வா.
என்னடா அது முன்ன போ. என்ன ஏய் ஆடச்சே எப்படியா உள்ள லிங்கம் பண்ணி செய்வானா?
பையன் உள்ள லிங்க பூஜை செய்யறான். வா கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி நேர மணிப்பாச்சு வாய.
டேய் ஏய் போடா போடா கதவு தட்டா. டேய் கதவு தட்ட தட்டா எட்டு ஒதுடா அவள.
டேய் இறந்த பையா, டே பொறம்போக்கு பையா, டே லக்காடி பையா, டே வேமணி பையா, பொறம்போக்கு புளிய மரம், அம்போக்கு ஆலமரம், டே எச்சியலுக்கு ஏஜென்ட் குப்பை குமஸ்தா. ஏன்டா வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வருவ?
நான் இதெல்லாம் நானு
ஆமா நானா?
தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்டா நம்மள தேவடியான்னு கேக்குறான்.
ஏய், என் வீட்டு வாசல்ல புடி சாத்தாலி விட எத்தனையோ காக்காடா பையா, என்ன நினைச்சிருக்கிற?
கூரை மேல சோத்த போட்ட,
டாச்சி வாசல்ல கூட கூட வராதா? கூடமா கூட தான் வருமா?
நீ சோத்த போட்டாலும் போடுவ.
அட வெறியத்த வேலாயுதம்
அடி நம்சுல எடுத்த கப்சுலா விட்டு போன.
எங்க பார்த்த முறிச்சுக்கோ, அறுத்து விட்டுருவோம்.
ஏய் இப்ப டாபர் மாமாவா வரல, உம்மால பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
ஏன்னா ஏய் உனக்கு அறிவு இருக்குதா?
மணிப்பாட்டு வாய வந்துக்கிறான்.
ஏன்டா இப்ப என் நாட்டு மன்னனை என் கையில வச்சிருக்கிறேன்னு சமாளிக்க முடியாதுடா, சமாளிக்க முடியாதுடா.
ஏய் வந்துக்கிறது யார் தாத்தா?
டேய் ஓ ஓடுறா எப்படியா?
வந்துக்கிறது யார் தாத்தா?
யாரு?
நீ வச்சுக்கிறிய இந்நாட்டு இளவரசர், அவங்க அப்பா இந்நாட்டு மன்னர்.
ஆமா, ஐயோ என் மாமனாரா?
ஐயோ
மாமா வாங்க, மாமா வாங்க,
வா வா
வாங்க மாமா,
பையா.
வாங்க மாமா, வாமா. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஓ கருத்து விட கட்டு
வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க? வாங்க வாங்க மாமா,
ஏய் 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 ஏய்
நீங்க
மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
தள்ளு தள்ளு. ஐயோ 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 என்ன? டேய் டேய் ஐயோ டேய் டேய் வடாங்க வடாங்க.
வா நக்கு மாமான்னு கூப்பிடுற.
ஏய் எது ஏய் எது?
பணம் கொடுத்த என்ன கூட கூப்பிடல.
ஆ ஆ நல்ல ஆக்ஷன் நல்லா.
போனா நல்லா தட்டாங்க எடுக்குதா?
ஏய் வாய போடுறேன்.
டேய் வடாங்க.
மாமா இருங்க, வராதீங்க, வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஐயோ எனக்கா?
நீங்க பால் சாப்பிடுறீங்களா?
அம்மா ஐயோ
டேய் ஐயோ
மிரண்டா மாமா.
மணிப்பாட்டு வாய
மாமா சாப்பிடுற
ஜாலியா இருக்குதா?
ஆமா
ஐயோ
பணம் கொடுத்த நானும் என்ன பிடிக்க மாட்டேங்குது.
ஏண்டா டேய்
மாமா என்ன சாப்பிடுறாங்க கேளு கேளு.
ஏம்மா ஏம்மா ஐயோ வேணாம் இரு கேளு எப்படியா
ஐயோ என்ன பையா?
கை பட்டுச்சுங்களா?
டேய் இந்த பையா வாடா.
கூடு ஒரு ஐம்பது ரூபாய் கைச்சுக்க, ஐம்பது ரூபாய் கைச்சு, ஐம்பது ரூபாய் கைச்சு.
டேய் வா. ஆமா இவனை எங்கிருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
சுள்ளூர் பேட்டை பஸ் ஸ்டாண்ட்.
எங்கிருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
அந்த லைட் நான்
ஏய்
ஏய் நான் அவளுக்கு மாமா, நான் உனக்கு மாமா, நான் அப்படியேப்பட்ட மாமனா நானா?
அம்மா டாபர் மாமாவே நான் தாங்க.
நீ தானா? டேய் இவ்வளோ என்ன பேச்சு? என் மாமா மகனை கூப்பிடுறான்.
ஆ
என் மகனை கூப்பிடு.
என்னடா அடி வாயில என் விட்டு ஆட்டா.
என்ன உளறீங்க ரெண்டு பேரும்?
ஏய், உம்மால குத்துற பஸ் சூத்தாரத்துல வச்சு எப்படியா உன்னை
என்னடா? ஐயோ, சூப் வச்சு குடியாராவ.
சூப்பு வச்சா நல்லா இருக்கும்.
டேய், எதனா பேசணும் உங்க அம்மால அரைச்சு கையில கொடுத்துரு, ஞாபகம் வச்சுக்கோ.
கையில கொடுத்துட்டு நானே பண்றது.
ஆ, மணி அடிக்கடா.
ஏய், உங்ககிட்ட பேச வரல, என் நாட்டு இளவரசர்.
என்னடா? ம், பாப்பாலே.
என்ன?
ஐயே, வந்துட்டாரு குட்டையூரு.
ஏய் முரளி,
ஏய், ரெண்டு பேரும் கை வைக்க முடியுமா?
ஏய் வேலை முடிஞ்சுக்கிறாப்பா,
பேசுற பாப்போம், வாடா வாடா வா.
எங்க வரா?
இப்ப என்ன அவரோட பேசணும், அவ்வளவு தானே.
டேய் மில்லிக்கு, ஏய் இங்க வாடா, அப்பா வந்து.
ஏய், பயப்படுறேன். ஏய், என்னங்க
டேய் மில்லிக்கு, ஐயோ புட்டு நான் எடுத்து வாயில வச்சுக்கிறேன். நான் இப்படி வெறிய தேவையான அலைவா.
என்னங்க, உங்களை பார்க்கறதுக்கு உங்க அப்பா வந்துக்கிறாங்க பாரு, யாரோ வந்துக்கிறாங்க.
மனோ, யார் அது மனோ?
டேய் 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 முரளி, அப்பா வந்துக்கிறாரா?
நீ நீ எங்க இருக்கிற மனோ?
டேய் டேய் நான் கிடையாதுடா மனோ.
நான் இருக்க முடியாது மனோ.
ஐயோ அப்பா அப்பா
ஆ.
ஐயோ, என் அடுப்ப உடச்சிட்டாம்மா. ஐயோ,
ஆ மனோ,
செருப்பால அடிப்பேன்.
என்னங்க, உங்க அப்பா வந்துக்கிறாருங்க.
ஐயோ ஐயோ, வாந்தி வர மாதிரி இருக்குது.
எங்கப்பா எங்கப்பாவா?
ஆமா,
அவரு எங்க வந்தாரு?
ஆ, ஷிஃப்ட் மாத்திரம்.
டேய் முரளி, டேய், நீ யாருடா? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன் இங்க வர தகுமா? இவ யாரு? அவர் தாசி, அவர் வேசி.
ஐயோ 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 மனோ மனோ,
ஐயோ ஐயோ,
சட்டை புடிச்ச குத்துக்கள் மாதிரி எதிர் நிற்கும் போது உங்க அப்பா என்ன பார்த்து தாசி சுத்தி அப்படி
ஐயோ தெரியாம சொல்லிட்டாரு,
கேக்குறாமாடா
ஏய்
தெரியாம சொல்லிட்டாரு.
செவடியார பார்த்து யாரா செவடியாரு கேட்பாங்க. ஐயோ
அப்பா, யாரை பார்த்து தாசி வேசி உரைத்து குடும்பத்தில் குத்து விளக்கப்பா என் மனைவி.
ஆ, அவ குடும்பத்து குத்து விளக்கு எத்தனை பேர் பின்னாடி எட்டு போய் குத்தி வந்தாங்க.
ட்ரெயின்ல வராங்கடா.
கண்ணகியின் மறு பிறவி அப்பா என் மனைவி.
அலா அலா அலா, கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
ஏமாத்தனா
செவடியா இந்த ஒழுகரையை எரிச்சுட்டு போடுவான்.
பாருங்க அவன்.
அப்பா, என்ன காரணம், எதற்காக இங்கு வந்திருக்கீர்கள்?
தாய்மொழி, என் வார்த்தை கேட்க கேட்க மாட்டேங்க.
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
ஆமாமா,
நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன், அன்னை இறந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டீர்களா?
பெண்ணா ஆண்டியா?
யாருப்பா இந்த ஆண்டி? அழகா இருக்கு.